நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
மணி அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? எத்தனை தடவை மணி அண்ணே உங்களுக்கு சொல்கிறது, என்ன சார் எல்லாம் கூப்பிடாதீங்க. இல்லை தம்பி, இதுக்கு ஓனரே நீங்கள் தான். பிறகு உங்களை அப்படி கூப்பிடாம எப்படி இருக்குது? நான் உங்களை விட வயசுல சின்ன பையன், நீங்கள் என்னை வாப்போன்னே கூப்பிடலாம். இருந்தாலும் அது அட என்னண்ணே நானே சொல்கிறேன்ல. சரி தம்பி, நான் தம்பினாவது கூப்பிட்டுக்கிட்டா? தாராளமாக கூப்பிடுங்க. சாருங்கிற வார்த்தையை தவிர நீங்கள் என்ன கூப்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆ ம், சரி தம்பி. என்ன ரொம்ப நாள் ஆயிட்டு கடை பக்கமே வரல? உங்களை மாதிரி நம்பிக்கையான ஆள் இருக்கும்போது எனக்கு என்னென்ன பயம்? நமக்கு இது ஒரு தொழில்னு இருந்தால் இதை மட்டும் பார்க்கலாம். நமக்கு பல கடை இருக்கலாம், அது போக விவசாயம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கனால ரெகுலராக எல்லா இடத்துக்கும் வர முடிய மாட்டேக்கு. அதான் முடியிறப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்துக்கிடுறேன். கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா? எல்லாமே சரியா இருக்கு தம்பி. நான் இப்போ உங்களுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டட்டுமா? இல்லைண்ணே இப்போ வேண்டாம், பிறகு நான் பார்த்துக்கிடுறேன். ரொம்ப நாள் ஆச்சுலா இங்கே வந்து, நான் சும்மா அப்படியே சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு வரேன். ஆ சரி தம்பி. ஆ, நேரத்துக்கு சரக்கெல்லாம் வந்துடுது இல்லைண்ணே? வேற எதுவும் பொருள் வாங்குறதுல எதுவும் உங்களுக்கு பிரச்சனைனாலும் சொல்லுங்க. இல்லை வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் சரியா பத்துதா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி என்ன இருந்தாலும் என்கிட்ட இன்னைக்கு சொல்லுங்க. என்ன உங்களுக்கும் சரி, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நிம்மதியாக வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம தான் அமைச்சு கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்து என்னென்னு ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு இங்கே பார்த்துட்டு ஆஃபீஸ் ரூமுக்கு தான் போகிறேன். நீங்களும் வாங்க, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு வேற என்ன குறை இருந்தாலும் சொல்லுங்கள். பிறகு உங்களுக்கு கடையில் வியாபாரத்தை அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். ஆ சரி தம்பி.
ஐயையோ, நல்ல வேலை யாரும் நம்மளை திட்டலை. இன்னைக்கு வீட்டில இருந்து கிளம்பும்போதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்படியும் திட்டு வாங்க போறேன்னு தான் நினச்சேன். கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன். வேலையை பார்க்கணும். மற்ற நாளை விட இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கே கடையில். ஆ, எல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சிருக்காங்க. எப்பயும் கொஞ்சமாவது எங்கேயாவது கசகசன்னு கிடக்கும். ஆளுங்கெல்லாம் இன்னைக்கு அமைதியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யாருமே ஒரு பேச்சு சத்தம் கூட கேட்கல. என்னது இது, அதிசயமா இருக்கு. எப்பயும் கொஞ்சம் ஜாலியாக பேசி சிரிச்சு தான் வேலை பார்ப்பாங்க. ஒருத்தர் முகத்துலேயும் இன்னைக்கு ஈ ஆடல, அமைதியாக வேலை பார்க்குறாங்க. என்னாச்சுன்னு வர தெரியலையே. சரி, நம்ம வந்ததே லேட்டு. அப்புறம் நம்மள யாராவது ஏதாவது சொல்லுவாங்க. முதல்ல கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு பிறகு எல்லார்ட்டையும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
ஆ நீங்களா?
அட, நம்ம நேத்து பார்த்த பொண்ணுல இது. நீ என்னம்மா இங்க பண்ற?
ம் துணி துவைக்கிறேன்.
துணியா துவைக்கிற? சோப்பு துணி ஒன்னையும் காணோம்.
என்னங்க கொழுப்பா?
நான் என்னம்மா செஞ்சேன்? நீ தான் துணி துவைக்கிறேன்னு சொன்ன, அதான் கேட்டேன்.
அட என்னங்க நீங்கள், கடையில் பில்லிங் செக்ஷனில் நின்றுட்டுருக்கேன். அப்போ நான் பில் போடுற வேலை செய்கிறேன்னு கூடவா உங்களுக்கு தெரியாது? அந்த பக்கம் நான் நின்றுட்டு இருந்தா கூட பில் போடுறதுக்காக வந்தேன்னு சொல்லலாம். இந்த சைடு யார் நிற்பாங்க? கடையில் வேலை செய்கிறவங்க தானே நிற்பாங்க.
அட தெரியாம தானம்மா கேட்டேன்.
சரி இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
ம் தெரிஞ்சுக்கிட்டேம்மா. நீ பில் போடுற வேலை செய்யற.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். என் பேர் என்ன சொல்லுங்க?
நேற்று பேரை கரெக்டாக சொன்னதுக்கு தான் இன்னும் ஏன் மறக்கலன்னு கேட்டா. இன்னைக்கு மாத்தியே சொல்லுவோம். உன் பேரு, ஐயோ உன் பேரு மலர்விழி தானே?
அப்பாடா, ஒரு வழியாக என் பேரை மறந்துட்டீங்களா? சந்தோஷம். என் பேர் ஒன்றும் மலர்விழி இல்லை, ஆனால் என் பேர் என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் வேற நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டேன், தெரியாதவங்க கிட்ட போய் பேரை சொல்லிட்டோமேன்னு. நல்ல வேளை நீங்கள் மறந்துட்டீங்க. சரி சரிங்க, வேலை டைம்ல இப்படி பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது, தப்பு. நம்ம வேலை டைமில் வேலை மட்டும்தான் பார்க்கணும், அதுக்காக தானே சம்பளமும் வாங்குறோம். சரி நீங்கள் எடுத்த பொருளெல்லாம் கொடுங்க, நான் பில் போட்டு கொடுக்குறேன். என்னங்க நான் கேட்டுகிட்டே இருக்கேன், திரு திருன்னு முழிக்கிறீங்க? உங்கள் கையிலையும் ஒரு பொருளையும் காணும். அப்போ எந்த பொருளையும் நீங்கள் இன்னும் எடுக்கலையா? ஓ இப்போ தான் உள்ளேயே வந்திருக்கீங்களா? இனிமேல் தான் பர்ச்சேஸே பண்ணணுமா? சரி போய் பண்ணிட்டு வாங்க.
இல்லைங்க, நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குலாம் வரல.
ஏங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு எதுக்கு வருவாங்க? பொருளெல்லாம் வாங்குறதுக்கு தானே வருவாங்க. நான் எதுவுமே வாங்க வரலங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வந்தீங்க?
அது
நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. நேற்று பேரை சொன்னேன், எப்படியாவது என் வீடை கண்டுபிடிச்சிடலாம்னு நினச்சிருப்பீங்க. நான் நல்லா புத்திசாலித்தனமாக யோசிச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு உங்களை முன்னாடி அனுப்பிட்டு நான் உங்களுக்கு பிறத்தால தான் வந்தேன். என்னடா இந்த புள்ள வீடை கண்டுபிடிக்க முடியலையே, இந்த புள்ள ஊரையும் கண்டுபிடிக்க முடியலையே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. காலையில் வண்டியில் நான் கடைக்கு வரதை பார்த்துட்டு என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நான் எந்த இடத்துல வேலை செய்கிறேன்னு கண்டுபிடிக்கிறக்காக வந்திருக்கியா தானே?
ஐயோ அப்படிலாம் ஒன்றுமே இல்லை.
எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சுங்க, உங்களை பற்றி எல்லாமே புரிஞ்சு போச்சு. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நான் தான் நேற்றே சொல்லியிருக்கேன்ல, எங்கள் பாட்டி யார்கிட்டையும் தெரியாதவங்க கிட்ட பேரை சொல்லக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் சொல்லி வளர்த்துருக்காங்க. நீங்கள் என்னடானா இப்படி என் பின்னாடி சுற்றுறீங்க?
ஐயோ உண்மையாவே நான் உங்க பின்னாடி சுத்தவே இல்லை.
அது எப்படிங்க? நேற்று யதார்த்தமாக பார்த்தோம், இன்னைக்கும் பார்த்துருக்கோம். அது எப்படி தினமும் உங்களுக்கு யதார்த்தமாக பார்க்க முடியுமா?
ஐயோ அதே கேள்விதான் என் மனசுலயும். அது எப்படி உங்களை யதார்த்தமா பாக்குறேன்னு எனக்கும் தெரியல.
ம் தெரியாதுல்ல, எப்படி தெரியும் உங்களுக்கு? இங்கே பாருங்க, இனிமேல் கடைக்கு வந்தோமா பொருளை வாங்கினோமான்னு கிளம்பிட்டே இருக்கணும். சும்மா இப்படி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
அட கடவுளே, இது என்ன எனக்கு வந்து சோதனை? நான் எங்கெங்க பேசுறேன், நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
அடி ஆத்தி, பார்த்தீங்களா? நான் இருக்கும்போதே நான் தான் உங்ககிட்ட பேசுகிறேன், நீங்கள் பேசவே இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ ஊருக்குள்ளே என்னெல்லாம் சொல்லுவீங்க?
அட கடவுளே, நான் எதுக்குங்க உங்களை பத்தி நாலு பேர்த்திட்ட சொல்ல போறேன்?
நாலு பேர்கிட்ட சொன்னாலும் சரி, நாற்பது பேர்கிட்ட சொன்னாலும் சரி, சொல்கிற எல்லாத்துக்கிட்டையும் நான் தான் அந்த பிள்ளை இருக்க இடத்துக்கு தேடி தேடி போகிறேன்னு தான் சொல்லணும். நான் ஏதோ உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுகிற மாதிரி இப்படி பொய்யாலாம் சொல்லிடாதீங்க.
சரி சரி, முதல்ல கொஞ்சம் இடத்த காலி பண்ணுறீங்களா? எனக்கு வேலை இருக்குது. நீங்கள் தான் எதுவும் வாங்காமல் சும்மா வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது வேடிக்கை பார்க்குறக்கா?
என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பீங்க. கடைக்குள்ளே போகிறத பார்த்தோன்னே அங்கே ஃபேனு இல்லைனா ஏசி ஏதாவது ஓடும், நம்ம போய் நல்லா காற்று வாங்கிட்டு வரலான்னு வந்திருப்பீங்க. உங்களை பார்த்தாலே தெரியுது. நீங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புற வேலையை பாருங்கள். நான் என் வேலையை பார்க்கணும். உண்மையாக பொருள் வாங்க வந்த கஸ்டமர்ஸ் எத்தனையோ பேர் அங்கங்கே பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்குலாம் நான் பில் போடணும்ல, வழிய விடுங்க.
அடிக்காமக்கார கிளிய முட்டை கண்ணு மொழிய என்ன திருடி போக வந்தாயோ? அடி கருவாட்டு உடம்பு நடுக்காட்டு உடம்பு என்ன கிறுக்கி பிடிக்க வந்தாயோ? ரொம்ப முட்டாதடி நான் உடைஞ்சு போவேனே.
சரி சரி சரி, கோவப்படாதீங்க, நான் கிளம்புறேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
ம் சரி சரி.
அண்ணே. ஆ சொல்லுங்க தம்பி, ஃபோன் போட்டு வர சொன்னியே. ஆமாண்ணே, பில்லிங்கில் நிற்கிற அந்த பிள்ளை யாரு? பில்லிங்லையா? அந்த பிள்ளை பேரு மீனா. இப்போதான் வேலைக்கு சேர்ந்து ரெண்டு மாதம் ஆகுது தம்பி. நீங்கள் ரெண்டு மாசமா கடை பக்கமே வரலல்ல, அதனால உங்களுக்கு தெரியல. ஏன் தம்பி, எதுவும் பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆள் புதுசாக இருந்த உடனே கேட்டேன். நல்ல பிள்ளை தம்பி. இங்கே வேலை கேட்டு வரும்போது என்னம்மா படிச்சிருக்கேன்னு கேட்டேன். டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொன்னான். அந்த மார்க் ஷீட் எல்லாம் என்கிட்ட அந்த பொண்ணு காட்டுச்சு தம்பி. பார்த்தேன், எல்லா பாடத்துலேயும் நிறைய மார்க் தான் எடுத்திருந்தா. எதுலேயுமே குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நான் அந்த பிள்ளைகிட்டயே திரும்ப கேட்டேன், அம்மா எல்லா பாடத்துலேயும் நல்ல மார்க் எடுத்திருக்கியே, நீ எடுத்த இவ்வளோ மார்க்குக்கு பெரிய பெரிய வேலைலாம் கிடைக்குமே, நீ இங்கே எதுக்குமா பில்லிங் வேலைக்காக வர, உன் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்லமான்னு கேட்டேன். அதுக்கு அந்த பிள்ளை, இல்லைன்னே எனக்கு அப்பாவும் பாட்டியும் மட்டும்தான், அவியலை விட்டுட்டு நான் வேற இடத்துல வேலை கிடைச்சி தூரமாக போகிறதெல்லாம் என்னால் முடியாது, அவங்கள நான் தான் பார்த்துக்கிற சூழ்நிலையில இருக்கேன், நல்ல மார்க்கு தான் எடுத்திருக்கேன், வெளியூருக்குலாம் போனால் எனக்கு இது நிறைய சம்பளம் கிடைக்கும், எல்லாமே தெரியுது, இருந்தாலும் எங்கள் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் ஒத்தாசையாக நான் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவியலை பிரிஞ்சு என்னாலையும் இருக்க முடியாது, அதனால இந்த வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், பக்கத்தில் தான் என் ஊர், அதனால நான் தினமும் போயிட்டு வரதுக்கும் பக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா. அதான் தம்பி வேலை கொடுத்தேன். என்னென்ன சொல்கிறீங்க? நிறைய மார்க் எடுத்துட்டும் இங்கே வேலைக்கு வந்திருக்கான் அந்த பிள்ளை. ஆமாம் தம்பி, பாவம் அம்மா இல்லாத பிள்ளை. அடடா, மீனாக்கு அம்மா இல்லையோ? நானாவது பரவாயில்ல, அம்மா இருந்தாலும் அம்மா ஸ்தானத்தில் என்ன இருந்து பார்த்துக்க ஒருத்தர் இருக்காங்க. ஆனால் மீனாக்கு அப்படி யாரும் இல்லை போல. அவங்க பாட்டியும் அப்பாவையும் இவ தான் பார்த்துக்கிற சூழ்நிலையிலேயே இருக்கா. இந்த வயசில் அவங்களுக்காக இவ்வளோ பொறுப்பாக இருக்கா. நல்ல பிள்ளை. தாயில்லா பிள்ளை, பாட்டிக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் தானே வளர்ந்துருப்பா. அதான் வெளியூருக்கு போய் வேலை செய்கிறதுக்கு யோசிக்கிறா தம்பி. சரிண்ணே, நல்லா படிச்சிருக்கான்னு வேற சொல்கிறீங்க. வேற ஏதாவது நம்ம வேலை மாற்றி கொடுக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். நம்ம தான் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறோம்ல, அதில் ஏதாவது அவள் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை இருந்தால் நான் நிச்சயம் சொல்கிறேன். ம் சரிங்க தம்பி. ஆ பிறகு தம்பி, எல்லாத்துக்கும் யூனிஃபார்ம் கொடுத்தாச்சு. ஆ, அந்த பிள்ளை மட்டும் யூனிஃபார்ம் போடலைன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. இப்போ தானே ஆச்சு ரெண்டு மாசமா, அதான் வேலையெல்லாம் எப்படி செய்கிறாவ என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா யூனிஃபார்ம் கொடுத்துக்கிடலாம் தான் வச்சுருக்கேன், கொடுத்துருவேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே, பொறுமையாக கூட கொடுங்க, பரவாயில்ல. சரிண்ணே, நான் கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன். கொஞ்சம் அந்த கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாரீங்களா? ஆஃபீஸ் ரூமில் வச்சு கொஞ்சம் பார்ப்போம். ஆ சரிங்க தம்பி, வாரேன்.
Meena, Meena. ஆ சொல்லுங்கக்கா. மீனா, கடையோட ஓனர் வந்திருக்காரு. ஓனரா? எங்கக்கா? உள்ளதான் போயிருக்காரு. எல்லாரும் நல்லா வேலை செய்கிறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. ஓ, அதனால தான் இன்னைக்கு கடையில் எல்லாரும் அமைதியாக வேலை செய்கிறாங்களா? என்னடா ஒரு சத்தத்தையும் காணோன்னு பார்த்தேன். ஆமா மீனா, ஓனர் எப்பவும் வரமாட்டாரு, எப்பயாவது தான் இப்படி வருவார். அதனால தான் எல்லாம் அமைதியாக கரெக்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீயும் யார்கிட்டயும் வளவலன்னு பேசாம எதுவும் பராக் பார்த்துட்டு இருக்காம ஒழுங்கா வேலை செய். நீ வேற இப்பதான் வேலைக்கு வந்திருக்க, உன்னை அவர் பார்த்தது கூட கிடையாது. முதல்ல பார்க்கும்போதே நீ நல்லா செய்கிறேன்னு ஒரு அபிப்பிராயம் அவருக்கு வரணும். நீ அந்த நேரம் ஏதாவது யார்ட்டையாவது பேசிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னு வையேன், இந்த பொண்ணு ஒழுங்கா வேலை செய்யலன்னு நினச்சிடக்கூடாது. சரியா? பார்த்து பத்திரமா நடந்துக்க. நான் போய் வேலையை பார்க்குறேன், பிறகு வந்து பேசுகிறேன். ஆ சரிக்கா. ஐயோ, இன்னைக்கு தான் ஓனர் வேற வந்திருக்காராம். ஆனால் இன்னைக்கு தான் நம்ம லேட்டாக வேற வந்திருக்கோம். நல்ல வேலை அவர் கண்ணில் படலை. ஐயோ, இன்னைக்கு யார்கிட்டயும் பேசக்கூடாது, அமைதியாக வேலையை மட்டும் பார்க்கணும். இந்த பையன் வேற, இந்த பையன் பேர் கூட என்னன்னு தெரில. ஐயோ, இவன் வந்து பேசிட்டு இருக்கும்போது ஓனர் மட்டும் வந்து பார்த்துருந்தாரு, அவ்வளோதான் நான் செத்தேன். ஐயோ, நீங்களா? ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க பொருள் வாங்கலைனாலும் பரவாயில்ல, வாங்குற மாதிரி கொஞ்ச நேரம் நடிச்சிட்டாதுங்களே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஐயோ, ஒன்று பொருள் வாங்குற மாதிரி உள்ள ஏதாவது சுற்றி பாருங்க, இல்லையா வீட்டுக்கு கிளம்புங்க. இப்படி என்கிட்ட வந்து பேசாதீங்கங்க. நான் வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து எங்கள் ஓனரை நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு அவர் வேற இங்கே வந்திருக்காராம், உள்ளதான் எங்கேயோ நின்றுட்டு இருக்காராம். நான் இப்படி உங்க கூட பேசுறதை பார்த்தா அவர் என்ன என்ன நினைக்க மாட்டாரு. அவர் பார்க்குற முதல் அபிப்பிராயமே என் மேலே தப்பாக தானே விழுகும். இந்த பொண்ணு ஒழுங்கா வேலை பார்க்காது போல, வேலை டைம்ல இப்படி கதை பேசுதுன்னு என்ன தானங்க தப்பா நினைப்பாரு. ப்ளீஸ்ங்க போங்க.
<laughs> அந்த ஓனரே நான் தான் தெரியாம என்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி பரவாயில்ல, இருக்கட்டும். நம்மளும் நம்ம தான் ஓனர்னு காட்டிக்கிடாமே கிளம்பிடுவோம். சாரிங்க, நான் சும்மா காற்றுல வேடிக்கை பார்க்கலான்னு வரல. என் ஃப்ரெண்டு தான் பொருள் வாங்கணும், கொஞ்சம் நீ வா நானும் வரேன்னு சொன்னான். என் ஃப்ரெண்டு இப்போ கால் பண்ணி என்னால் இன்னைக்கு வர முடியாது, பிறகு இன்னொரு நாள் போய்க்கிடலான்னு சொல்லிட்டான். அதான் நான் கிளம்புறேன்னு சொல்ல தான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நான் உங்கள் வேலை டைமில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் வேலையை பாருங்கள்.
ஓஹோ, இப்படி கதை சொன்னா நான் நம்பிடுவேன்னு இவ்வளோ நேரமா என்ன கதை சொல்லலாம்னு யோசிச்சுட்டு வந்து சொல்றீங்களோ? எனிவே, நீங்கள் சொன்ன கதை நல்லாவே இருந்தது, போயிட்டு வாங்க.
இது கதையில் உண்மைன்னு சொன்னாலும் நீங்கள் நம்புற நிலமையில இல்லை. சரி பாய்.
எனக்கு எதுக்குங்க பாய் சொல்றீங்க?
ஓ சொல்ல வேண்டாமா? சரி விடுங்க, நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் திரும்ப சொல்லிருங்க, சரியாயிரும்.
ம் பாய். ஐயோ, முன்ன பின்ன தெரியாத ஆள்கிட்ட பேசவே கூடாது. நான் பாய் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு போங்க நீங்க. ஐயோ, அன்னைக்கு என்னெல்லாம் ஆயிட்டு தெரியுமாங்க, சரியான கூத்தா போயிட்டு. என்னங்க என்னங்க?
ஆ என்னம்மா?
என்னாச்சுங்க? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், உங்க கவனம் என் பேச்சிலேயே இல்லையே. எதையோ ஆழ்ந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம மருதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏன், அவனுக்கு என்ன?
இல்லைம்மா, அவனுக்கும் கல்யாண வயசு வருதுல்ல, காலகாலத்தில் அவனுக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதான் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ இப்போ அவனுக்கு கல்யாணம் ஒன்று தான் கேடு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான். தம்பிக்கும் கல்யாண வயசு வந்துருச்சுல்ல, இனி பொண்ணு பார்க்க ஆரம்பிக்க வேண்டிதான்.
ஆனா அவன்கிட்ட கேட்டா இப்ப எதுக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்றாம்மா.
ஓ, நீங்கள் அவன்கிட்ட அதெல்லாம் கேட்டிங்களா?
இன்னைக்கு தான் கேட்டேன், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றான். இப்ப என்ன அவசரம், பிறகு பார்த்துக்கிடலாம்னு சொல்றாம்மா. இருந்தாலும் அந்தந்த வயசுன்னு ஒன்று இருக்கலாம். பசங்களா நம்ம கிட்ட வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்பாங்க, நம்ம தான் பார்த்து பண்ணி வைக்கணும். அகிலாண்டேஸ்வரி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாதுமா. அவனை நீ தான் பேசி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும், சரியா?
ஐயோ, அதுக்கு எதுக்குங்க நீங்கள் வருத்தப்படுறீங்க? நாளைக்கே அவன்கிட்ட பேசி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்க வேண்டியது என் பொறுப்பு, சரியா? அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க வேண்டியதும் என்னோட பொறுப்பு தான்.
பாருப்பா, அந்த பொறுப்பு கூட என்கிட்ட கொடுக்க மாட்டியா? உன் மகனுக்கு நீயே தான் பார்க்கணுமா?
ஆமாம், என் மகனுக்கு வரப்போகிற பொண்ணு எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சிருக்கணும், அந்த மாதிரி பொண்ணை நான் தேடி பார்ப்பேன்.
<laughs> சரி அகிலா, நீயே பாரு என்ன.
ஆ சரிங்க.
சரிம்மா, நீங்க இரு வரேன். வேலை விஷயமா ஒருத்தருக்கு முக்கியமாக ஃபோன் பண்ண வேண்டியது இருந்து பிறகு பண்ணணும்னு நினச்சி மறந்துட்டேன். இப்போ தான் நினைவு வந்து நான் போய் அவர்கிட்ட ஃபோன் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. பொண்ணு அவனுக்கு நான் தான் பார்ப்பேன்னு சொன்னது பாசத்தினால இல்லை. உங்ககிட்ட பொண்ணு பார்க்க சொன்னால் நீங்கள் அவளுக்கு நல்ல பிள்ளையா, நல்ல வசதியாக, அழகாக ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருவீங்க. நாளைக்கு இவங்கிட்ட இருந்து நான் சொத்தெல்லாம் பிடுங்கின பிறகு பொண்டாட்டி வசதியாக இருப்பா, அவ சொத்துல இவன் வாழ்ந்துட்டு போயிடுவான்ல. இவன் நல்லா இருக்கணும்னா அந்த சொத்தை நான் அவன்கிட்ட இருந்து பறிக்க போகிறேன். நான் சொத்தெல்லாம் எடுத்த பிறகும் அவன் நல்லா வாழ்ந்தா நான் அவன்கிட்ட இருந்து பறிக்க போகிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருமே. என் மகனுக்கும் மகளுக்கும் தான் இந்த சொத்தை கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதை அவன் வச்சு இப்போ ஆண்டுகிட்டு இருக்கான். நாளைக்கு என் மகனும் மகளும் நல்ல நிலமையில இருக்கும்போது அவன் ஒன்றும் இல்லாமல் இருக்கணும். அவன் பொண்டாட்டி சொத்தை வச்சுட்டு மேலே வந்துட்டானா நான் என்ன பண்ணுறது? அதுக்கெல்லாம் விட்டுருவேனா நான்? எப்பேற்பட்ட எப்படிப்பட்ட பொண்ணை அவனுக்கு பார்க்க போகிறேன்னு எல்லாரும் பார்க்க தானே போகிறீங்க?